வணக்கம். தமிழ்நாட்டில் திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு இந்த 3 ஆண்டு காலத்திலே மிகப்பெரிய அளவிலான மனித உரிமை மீறல்களும் மனிதகுலத்திற்கே எதிரான குற்றங்களும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலே அரங்கேற்றப்படுகிறது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பது இன்றைக்கு இல்லை, இது ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றெல்லாம் பல்வேறு விமர்சனங்களை, பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகளும் வைத்திருக்கிறார்கள், பல ஊடகவியலாளர்களும் வைத்திருக்கிறார்கள். தனி மனிதர்கள் பல பேர் தொடர்ச்சியாக இந்த அரசின் மீது இப்படியான விமர்சனத்தை, குற்றச்சாட்டை வைப்பதை நாம் தொடர்ந்து பார்க்கிறோம், பார்க்க முடியுது. அப்படி கடந்த மாதத்தில் மட்டும் 4 பேர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டவர்கள் லாக்அப் டெத், கஸ்டடியல் டெத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் போலீசினுடைய கஸ்டடியில் இருக்கிற போது கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், மரணித்து போயிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டது. தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் அதை பேசினார். அப்படி ஒரு வழக்கு தான் விழுப்புரம் மாவட்டத்திலே ராஜா என்கிற ஒரு நபர், அவர் கொலை செய்யப்பட்ட, அவர் மரணித்த அந்த வழக்கு. அதில் உண்மையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த ராஜா என்கிறவர் விழுப்புரம் மாவட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். இவர் என்ன சமூகத்தை சேர்ந்தவர் என்பதை நாம் இப்பொழுது பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதை நீங்கள் தேடி பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏதாவது ஒரு திரைப்படத்தை உங்களுக்கு அது ஞாபகப்படுத்தக்கூடும். அந்த திரைப்படத்தை அன்றைக்கு எடுத்து மிகப்பெரிய புரட்சியாளர்களாக தங்களை காட்டிக்கொண்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு வாய்மூடி இருந்தாலும் கூட அவர்கள் எடுத்த அந்த திரைப்படத்தினுடைய ஒரு அச்சு அசல் போல இது தெரியும் அவர்கள். அதனால் என்ன ஜாதினால நம்ம பேச வேண்டாம். இந்த ராஜா என்கிற ஒரு நபர், அவர் விழுப்புரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், மனைவி மகன் எல்லாம் அவருக்கு இருக்கிறார்கள். அவர் ஒரு கடையிலே வேலை செய்கிறார். அது என்ன கடை அப்படின்னு சொன்னால், டாஸ்மாக் மதுபான கடையினுடைய கேன்டீன் என்று அவரை சொல்லுகிறார்கள். டாஸ்மாக் மதுபான கடையில் கேன்டீன் இருக்குதா அப்படின்னாலும் எனக்கு தெரியல, நான் பார்த்ததில்லை எங்கேயுமே கேன்டீன் எல்லாம். என்றால் பக்கத்தில் பார் இருக்கணும், அந்த பாரில் இருக்கிற கேன்டீன் அப்படியாகத்தான் இருக்க வேண்டும். அந்த கேன்டீனில் அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சாதாரண மாஸ்டர், அவ்வளோதான், சாதாரண ஒரு விளிம்பு நிலை மனிதன். அந்த மனிதன் வந்து ஒரு 9ஆம் தேதி அன்னைக்கு, ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு அவர் எப்பவும் போல வேலைக்கு போயிருக்கிறார். இரவு போயிருக்கிறார். காலையில் அவர் வீட்டுக்கு வரவில்லை. காலையில் அவர் வீட்டுக்கு வரவில்லைன்னு மனைவி தேடிட்டு போயிருக்காங்க, மனைவி மகனும். அப்போ அங்கே போய் பார்க்கும்போது அவர் இல்லை. எங்கேன்னு கேட்டப்போ காவல்துறை இரவே கூட்டிக் கொண்டு போய்விட்டார்கள், போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லவும் இவங்க நேராக விழுப்புரம் காவல் நிலையத்திற்கு போயிருக்கிறாங்க. காவல் நிலையத்தை போனோம்னா காவல்துறை அதிகாரிகளால் தாங்கள் மிரட்டப்பட்டதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போயிருங்க வீட்டுக்கு, உங்கள் கணவர் வந்துருவாரு, இங்கெல்லாம் நீ நிற்கக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன் நின்னா உன் மேலே பொய் வழக்கு போட்டுருவேன், வெளியேறு என்று சொல்லி அவர்கள் துரத்தியதாக அவர்களுடைய மனுவிலே இருக்கிறது. எனவே துரத்தி விடுறாங்க, இவங்களும் வந்துடுறாங்க. 12 மணி வாக்கில், மதியம் 12 மணி வாக்கில் அவர் அந்த ராஜா என்கிறவர் வீட்டுக்கு வருகிறார். அப்படி அவர் வருகிற போது உடல் முழுவதும் காயங்கள் இருந்ததாக அவருடைய மனைவி சொல்லுகிறார். உடல் முழுவதும் காயங்கள் இருந்துச்சு, அவர் மிகப்பெரிய அளவில் தாக்கப்பட்டிருந்தார் என்பது எங்களுக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப கடுமையாக காவல்துறையினர் என்னை தாக்கினார்கள், நான் எந்த குற்றமுமே செய்யலை, சும்மா என்னை கூட்டிட்டு போய் இரவு முழுக்க வச்சு அடித்து என்னை இந்த மாதிரி செய்து விட்டார்கள் என்று அவர் சொல்ல, உடனடியாக நான் மருத்துவமனைக்கு போகலாம் என்று சொல்லி இவர்கள் மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்கிற போதே அவர் மயக்கமடைந்திருக்கிறார். மருத்துவமனைக்கு கொண்டு போய் மருத்துவர்கள் முன்னால் விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றிருக்கிறார்கள். அங்கே போனதும் மருத்துவர் சொல்லியிருக்கிறார், அவர் ஏற்கனவே மரணித்து விட்டார். எனவே இது காவல்துறைக்கு சொல்லப்பட்டதும் 10க்கும் மேற்பட்ட காவலர்கள் அங்கே போயிருக்கிறார்கள். போனவர்கள் முண்டியம்பாக்கத்தில் இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அவசர அவசரமாக அந்த உடலை கொண்டு சென்று அங்கே ஒரு 20 நிமிடங்களிலே பிரேத பரிசோதனை முடிந்ததாக அவருடைய மனைவி குறிப்பிட்டு சொல்லுகிறார். பிரேத பரிசோதனை முடித்து உடனடியாக அந்த உடலை கொடுத்து அவங்களை வாங்கிக்க சொல்லிட்டு இந்த உடலை கட்டாயமாக எரித்துவிட வேண்டும் என்று காவலர்கள் சொன்னதாக அவர் சொல்லுகிறார். இதுதான் இந்த வழக்கினுடைய முக்கியமான அம்சம். அவர்கள் சொல்லுகிறாங்க. ஆனால் இவங்க வந்து தங்களுடைய மத வழக்கப்படி, தங்களுடைய குடும்ப வழக்கப்படி அந்த உடலை புதைத்து விடுகிறார்கள். தகனம் செய்துட்டு அதன் பிறகும் அவர்கள் புதைத்த பிறகும் அங்கே காவலர்கள் வீட்டிற்கு வந்து எதற்காக உடலை வந்து நீங்கள் அடக்கம் பண்ணீங்க, எதற்காக நீங்கள் வந்து புதைச்சீங்க, ஏன் வந்து நீங்கள் வந்து அந்த உடலை எரிக்கவில்லை என்று சொல்லி கேட்டதாகவும், அது மீண்டும் மீண்டும் கேட்கப்பட்ட பிறகு அவர்கள் அங்கே இருக்கிற சமூக நல அமைப்புகளினுடைய உதவியை நாடி அதன் மூலமாக அவங்க ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்டிஷனில் அவங்க சொன்ன செய்தியை தான் நான் இப்போ உங்களுக்கு இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன். இதெல்லாம் நடந்ததாகத்தான் அவர்கள் ஒரு பெட்டிஷனை தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அதில் அவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க, காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படுவதற்கு முன்னால் என்னுடைய கணவர் நலமாக இருந்தார், அவர் எப்பொழுதும் போல கிளம்பி வேலைக்கு போனவர். அப்படி போனவர் காவல்துறையால் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். வீட்டிற்கு வருகிறார், வந்தவுடன் மயங்கி விழுந்தார், கொண்டு போற இறந்து போயிட்டார் என்றால் காவல்துறையினர் இவரை கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள். எனவே நீதிமன்றம் தயவு கூர்ந்து இந்த வழக்கை எடுத்து விசாரித்து இந்த என்னுடைய கணவர் காவலர்களால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அந்த காவலர்களை கொலையாளர்கள், அவர்கள் கொலையாளிகள் என்று நீங்கள் முடிவு செய்து அவருக்கு தீர்ப்பு, அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் வந்து எங்களுடைய கணவனுடைய உடலை நாங்கள் புதைத்திருக்கிறோம், அந்த உடலை நீங்கள் எடுத்து மீண்டும் எடுத்து தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அவர் ஒரு மனுவை போடுகிறார் நீதிமன்றத்தில். நீதியரசர்கள் இதை பற்றி இதை விவாதிக்கிற இந்த வழக்கை எடுத்துக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணை நடக்கிறது. அந்த விசாரணையிலே அவர் காவல்துறை அதிகாரிகளிடம் கேள்விகளை கேட்டிருக்கிறார். காவல்துறை அதிகாரிகள் கொடுத்திருக்கிற நீதிமன்றத்திலே அவர்கள் சொல்லி இருக்கிற செய்திகள் நீதிமன்றத்திற்கு, நீதியரசர்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை என்பதுதான் இன்றைக்கு நீதியரசர்கள் கொடுத்திருக்கிற தீர்ப்பிலே தெரிகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், புதைத்த பிணத்தை தோண்டி எடுங்கள் என்று இன்றைக்கு நீதிமன்றம், விழுப்புரம் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த மனிதரை புதைச்சு தானே வச்சிருக்காங்க, எடுங்க. எடுத்து சென்னையிலையும் திருச்சியிலையும் இருந்து மருத்துவக் கல்லூரியிலே இருந்து மருத்துவர்களை வர வைத்து அவர்கள் மூலமாக மீண்டும் ஒரு முறை உடற்கூராய்வு செய்யுங்கள் என்கிற உத்தரவை போட்டிருக்கிறாங்க. என்றால் ஒன்று வெளிப்படையாக தெரிகிறது, அதில் குற்றம் இருக்கிறதா இல்லையா, யார் குற்றவாளி என்பது அது நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட ஏதோ ஒரு முகாந்திரம் இந்த புகாரிலே இருக்கிறது என்பது அழுத்தமாக நீதிபதிக்கு நீதியரசர்களுக்கு பட்டிருக்கிற காரணத்தால் தான் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்கிறாங்க. ஏற்கனவே புதைக்கப்பட்டு விட்ட பணத்தையும் தோண்டி எடுக்க சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அந்த அளவிற்கு ஏதோ ஒரு விஷயம் அதற்குள்ளே இருப்பதாக இன்றைக்கு நம்மால் ஒரு ஊடகவியலாளராக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அந்த உடல் தோண்டி எடுக்கப்பட இருக்கிறது. இப்போ ஒருத்தருக்கு இந்த நடந்துருச்சு, நாம 4 பேரை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருந்தோம், 4 கஸ்டடியல் டெத்து தெரிஞ்சே நடந்திருக்குன்னு சொன்னோம். ஆனால் இதில் கெட்ட வாய்ப்பு என்ன தெரியுங்களா? நீங்கள் சாதாரணமாக ஒரு கூகுளில் அடிங்க, யூடியூப்ல போய் அடிங்க, பெரிதாக எந்த செய்தியுமே வரல. எந்த ஊடகமே அதை பெரிய செய்தியாக ஆக்கல, அப்படியே ஒரு பிட் பிட்டாக போட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு இந்த நீதிமன்ற தீர்ப்பும் கூட ஊடகங்களால் பெரிய அளவில் பேசப்படவே இல்லை. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எவ்வளவு பெரிய தீர்ப்பு, புதைச்ச பணத்தை தோண்டி எடுத்து உடற்கூராய்வு செய்ய என்று உத்தரவிடுகிறார்கள் என்று சொன்னால் சாதாரண தீர்ப்பு அல்ல. ஆனால் வாய் திறக்க யாரும் இல்லை. எனவே இந்த வழக்கிலே இப்பொழுது ஒரு முன்னேற்றம் இருப்பதை போன்ற ஒரு தோற்றம் தெரிந்திருக்கிறது. ஒருவேளை காவல் நிலையத்திலே அவர் கொலை செய்யப்பட்டது உறுதி செய்யப்படும் என்று சொன்னால் கடுமையான தண்டனை இந்த காவலர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை இன்றைக்கே வலுவாக மக்கள் மத்தியிலே இருந்து எழுந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த வீடியோ வந்து இந்த தீர்ப்பு வந்து கொஞ்ச நேரத்திலே சமூக வலைதளங்களில் வந்த கருத்துக்களை பார்த்தோம். அதே மாதிரி நீதிமன்றம் இன்னொரு முக்கியமான செய்தி என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த கொலை நடந்ததாக சொல்லப்படுகிற அந்த 9ஆம் தேதி அதிலிருந்து 11ஆம் தேதி வரைக்குமான அங்கே அந்த சிசிடிவி கேமராக்கள், அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற சிசிடிவி கேமராக்கள் அவற்றை உடனடியாக கைப்பற்றி நீங்கள் பாதுகாப்பாக வையுங்கள் என்று விழுப்புரம் எஸ்பிக்கும் சரி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளர் உட்பட எல்லாருக்கும் வந்து உத்தரவு போட்டிருக்கு. நீங்கள் இதை பாதுகாப்பாக வைக்கணும், எப்போ கேட்டாலும் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அது தயாராக இருக்கணும் என்று சொல்லி. எனவே அவங்க வந்து அதை எடுத்து வச்சாங்க அப்படின்னு சொன்னால் உண்மையில் அங்கே என்ன நடந்தது என்பது தெரியும். எதற்காக இவர் அழைத்து செல்லப்பட்டார்? வேலைக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவர் அப்படின்னா அங்கே நடந்துட்டு இருக்கிற பார் போலி பாரா? ஒருவேளை அங்கே போலி பார் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது இல்லையா? நீதிமன்றம் பார் நடத்தக்கூடாது என்று உத்தரவிட்ட பிறகும் இன்றைக்கு போலி பார்கள், அனுமதி இல்லாத பார்கள், லைசன்ஸ் இல்லாத பார்கள் நடக்கிறது இல்லையா? அப்படியான ஒரு பார் நடத்தப்பட்டு அது யார் அதற்குடைய உரிமையாளர் என்பது பார்க்கப்பட வேண்டும். அந்த உரிமையாளரிடம் வேலை செய்த, பாவமாக சம்பளத்திற்கு வேலை செய்த ஒரு சாதாரண மாஸ்டர் எதற்காக கைது செய்யப்பட்டு கொண்டு போனார், கொண்டு செல்லப்பட்டார்? ஒருவேளை வழக்கம் போல ஒரு புட்டிங் கேஸ் போடுவதற்காக அவரை கொண்டு போனார்களா என்பதெல்லாம் நாம் இனி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. பொதுமக்களினுடைய பார்வை இதன் மீது விழ வேண்டும். இந்த நீதியரசரை உண்மையிலேயே நாம் வணங்க வேண்டும். ஏதாவது ஒரு இடத்துல இப்படியானவர்கள் இருக்கிறார்கள். நம்ம பார்க்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன் என்று சொன்னால் அவர் ஒரு சின்ன சந்தேகம் ஏற்பட்ட உடனேயே இவ்வளவு பெரிய வேலையை செய்வதற்கு உத்தரவிடுகிறார் என்று சொன்னால் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், இந்த நாட்டில் இருக்கிற விளிம்பு நிலை மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார் என்பது தெரியுது. எனவே அந்த ஒரு சரியான ஒரு தீர்ப்பை, ஒரு உத்தரவை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். அந்த உத்தரவின் அடிப்படையில் இந்த வழக்கு நடைபெறும் என்று நாம் நம்புவோம். ஆனால் பொதுமக்களாகிய நாமும் இது குறித்து கவனமாக இது ஒரு ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதான் கோரிக்கை. அதுக்காக இதை பேசுகிறோம். ஏன்னா நாம் பார்க்க பார்க்கத்தான் நீதி வந்து சரியாக வந்து சேரும். இல்லைன்னா நாம் இதை கைவிட்டுட்டோம்னு சொன்னால் அப்புறம் அது மறைஞ்சு போயிருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம பல்லாபுரத்தினுடைய எம்எல்ஏ திரு கருணாநிதி அவர்கள், திமுக எம்எல்ஏ, அவருடைய மகன் வீட்டிலே அந்த குழந்தைக்கு ஒரு எவ்வளோ பெரிய துன்பம் ஒன்று கொடுக்கப்பட்டுச்சு. எவ்வளோ பெரிய துன்பம், சிகரெட்டால் கொளுத்தி அடித்து மண்டையை உடைச்சு நான் திங்கிற சோறு நீ திங்கக்கூடாதுன்னு என்று மிரட்டி எவ்வளோ பெரிய வக்கரத்தன்மையோடு ஒரு கொடூரம் நடத்தப்பட்டுச்சு. அவர்கள் இன்னும் ஒன்றும் பெருசாக தண்டிக்கப்படவில்லை, அவர்கள் அப்படியே தான் இருக்குது. அந்த பெண்ணுக்கான நிவாரணம் கூட வழங்கப்படவில்லை என்று சொல்லி நேற்றைக்கும் கூட அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களை சார்ந்தவர்கள். அதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். எனவே மக்கள் தொடர்ச்சியாக இதை கவனிக்க வேண்டும். இந்த வழக்கு ஒரு முன்னுதாரணமான வழக்காக மாறுவதற்கான வாய்ப்பு வந்திருக்கிறது. இது வந்திருக்கு. ரெண்டாவது, இந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட, சமீப காலத்தில் கொலை செய்யப்பட்ட இந்த காங்கிரஸ் தலைவர் ஒருவர், அவர் கொலை செய்யப்பட்ட, அவரை காணோம்னு முதல்ல புகார் கொடுத்தாங்க. பிறகு அவர் தேடப்பட்டார். பிறகு பார்த்தா அவருடைய உடலை வந்து தோண்டி எடுத்தாங்க. இந்த அதில் உடலை தோண்டி எடுத்த பிறகு அதில் பார்த்தா அவருடைய வாயிலெல்லாம் ஏதோ வந்து இந்த ஸ்கிராப்பர் மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களை எல்லாம் கொட்டி, அவருடைய கைகளெல்லாம் அந்த உடல் முழுதுமே கட்டப்பட்டு அப்படியான நிலையிலே அவர் கொலை செய்யப்பட்டார் என்றெல்லாம் செய்திகள் வந்தது. நமக்கு தெரியாது, காவல்துறை என்ன சொல்லுன்னு தெரியாது. செய்திகள் அப்படியெல்லாம் வந்துச்சு, எல்லா வலைதளங்களையும் எல்லா ஊடகங்களையும் சொல்லப்பட்டுச்சு. அந்த வழக்கில் இன்றைக்கு காவல்துறை ஒரு முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வருகிறது. சமூக வலைதளங்களிலும் சரி, சேட்டலைட் சேனலும் சரி செய்தி போடுறா. என்னன்னா, அவருடைய மரணம் வந்து கொலையாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை, தற்கொலையாக இருக்குமோ என்கிற கோணத்திலே விசாரணை நடைபெறுகிறது என்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்திக்கு கீழே பொதுமக்கள் எழுதியிருக்கிற கமெண்ட்ஸை நீங்கள் போய் படிச்சீங்கன்னாவே நமக்கு ஒன்றும் புரியல. ஏப்பா ஒருத்தர் இறந்துட்டாரு, இறந்தவரை கட்டி வேற போட்டிருந்தாருன்னு நீங்கள் தான் சொன்னீங்க, செய்திகள் வந்துச்சு. அவர் வாயிலெல்லாம் எதையோ கொட்டியிருந்தாங்கன்னு சொன்னீங்க, தாக்கப்பட்டிருந்தார் என்று சொன்னீங்க. அப்படியெல்லாம் செஞ்சு ஒருத்தர் இறந்து அவரே புதைக்க வேறப்பட்டிருந்தார், புதைத்ததை தான் நீங்கள் போய் தோண்டி எடுத்தீங்க. அப்படி இருக்கிறவர் எப்படி தற்கொலையாக அது இருக்க முடியும்? தற்கொலை என்கிற கோணத்தில் விசாரணையா என்கிற அந்த செய்தியே இன்றைக்கு ஒரு வியப்புக்கும் நகைப்புக்கும் உரிய செய்தியாக மாறி இருக்கிறது. அதனால் உண்மைகள் வெளிவர வேண்டும் எதுவாக இருந்தாலும். எனவே காவல்துறை முழுமையாக விசாரித்து அப்புறம் எப்படியும் குற்றவாளிகளை சொல்லுவாங்கன்னு வைங்க. அவங்க ஒன்றும் தற்கொலை சொல்லி எடுத்து இப்போ வழக்க முடிக்கல. எனவே நாம் அதை காவல்துறையை போய் குறை சொல்லி கொண்டிருக்க வேண்டியதில்லை. ஆனால் இப்படியான பேச்சுகள் வெளிவருகிற போதே வியப்பை கொடுக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தா சட்டம் ஒழுங்கு என்பது சந்தி சிரிக்கிற வகையிலே தான் இருந்து கொண்டிருக்கிறது. இவங்ககிட்ட ஒன்றுமே சட்டம் ஒழுங்கை பேணுகிற வாய்ப்பும் வழியும் இன்றைக்கு இல்லை. தமிழ்நாடு காவல்துறை முழுவதுமாக இந்த ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சியாளர்களுக்கு ஏவல் செய்வதற்கான துறையாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது வெளிப்படை. அதனால் உண்மை வெளிவருமா என்கிற சந்தேகமே மக்களுக்கு வந்திருக்கிறது. நம்ம எல்லாம் பார்க்கிற போது இப்போ ஏதோ ஒன்று பேசினோம்னா உடனே ஏ சாத்தான்குளம் தெரியுமா, சாத்தான்குளம் என்று ஓடியாடுறாங்க. அவன் பூரா அந்த 200 ரூபாய்க்கு எழுதுறோம், பல ஆளுகள் அதை வந்து எழுதுறாங்க. ஆனால் நாம் என்ன கேட்குறோம்னா, சாத்தான்குளத்திலே அந்த குற்றத்தை செய்தவன், அந்த ஸ்டேஷனில் வச்சு அந்த மாபெரும் கொடூர குற்றத்தை செய்தவன் தண்டிக்கப்பட்டிருக்கிறான். அந்த அரசு நடவடிக்கை எடுத்தது, சஸ்பெண்ட் பண்ணிச்சு, உடனே சஸ்பெண்ட் பண்ணி உடனே விசாரணை போட்டு அதன்படி அவன் தண்டிக்கப்பட்டிருக்கான். நீங்கள் 4 ஆண்டுகள் அவன் சிறையில் இருக்கிறான். ஆனால் இப்படி சாதாரண விளிம்பு நிலை மக்களை துன்புறுத்துகிற காவல்துறை அதிகாரிகள் இன்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த அரசு தயங்குகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த அரசு சொல்லியே பல இடங்களில் அப்படி நடக்கிறது என்றெல்லாம் பேச்சு இருக்கிறது. எனவே இதிலெல்லாம் நீதி கிடைக்க வேண்டும். நீதிமன்றங்கள் சரியாக இதை அணுகிறார்கள். மக்களும் இதை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கணும். தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த வகை நீதிமன்றத்தில் அந்த நீதியரசர் கொடுத்திருக்கிற இந்த உத்தரவு மிகப்பெரிய ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கும் என்பதிலே எள்ளளவு சந்தேகமும் இல்லை. அந்த உடல் தோண்டி எடுக்கப்பட இருக்கிறது, மறு உடற்கூராய்வு செய்யப்பட இருக்கிறது. அதன் முடிவிலே உண்மைகள் என்ன என்பது வெளிவரும். எப்படி இருந்தாலும் அதிகாரத்தை கையிலே வைத்திருக்கிறவன் சாமானியனை நசுக்குகிற வேளையிலே இருந்து இந்த சமூகம் விடுபட வேண்டும். அதற்கான நம்முடைய பணியை, மனித உரிமைகளுக்கான நம்முடைய பணியை தொடர்ந்து செய்வோம். அந்த சிந்தனையை நாம் வளர்த்து கொள்வோம். வணக்கம்.